ஹலோ எவ்ரிஒன், prabhas படத்தில் DeepikaPadukone இடத்தை பிடித்த Triptii Dimri வாங்கும் சம்பளம் எவ்வளோன்ட்டு பார்க்கலாம் வாங்க. சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கத்தில் பிரபாஸ் நடிக்க இருக்கும் திரைப்படம் தான் ஸ்பிரிட். இந்த படத்தில் முதன் முதலில் DeepikaPadukone கதாநாயகியாக தேர்வு செய்யப்பட்டாங்க. ஆனால் DeepikaPadukone பல கண்டிஷன்கள் போட்டதால் அவர்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் தனக்கு பிடிக்கவில்லை என கூறி தீபிகாவை படத்திலிருந்து இயக்குனர் சந்தீப் வங்கா நீக்கியிருக்காங்க. அவருக்கு பதிலாக அனிமல் பட நடிகை Triptii Dimri கதாநாயகியாக தற்பொழுது கமிட் ஆகியிருக்காங்க. இந்த நிலையில் ஹீரோ ஹீரோயினி இடையே நெருக்கமான மற்றும் போல்டான காட்சிகள் இருக்கிறது. ரேட்டட் படம் என்பதால் தான் தீபிகாவிற்கு பதில் Tripti Dimriயை சந்தீப் வங்கா நடிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இயக்குனர் சந்தீப் ரெட்டி வங்கா பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. பெரும் சர்ச்சையாக போய்கொண்டு இருக்கும் நிலையில் இந்த படத்தில் புதிதாக கமிட் ஆகியுள்ள நடிகை Triptii Dimri எவ்வளவு சம்பளம் வாங்கியுள்ளார் என்பது குறித்த தகவல் வெளியாகியிருக்கு. முன்னதாக இந்த படத்தில் நடிக்க இருந்த DeepikaPadukone ரூபாய் 20 கோடி கேட்டிருந்த நிலையில் தற்பொழுது புதிதாக கமிட் ஆகியுள்ள நடிகை Triptii Dimri இந்த கதாபாத்திரத்திற்கு நடிக்க 4 கோடி சம்பளம் வாங்கியுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.